நீங்கள் இந்த பதிவில் என்ன சொல்ல போகிறோம்னாக்கா, ஏற்கனவே சொல்லிட்டு வர அந்த SAMA பதிவு தான். சாமான்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு மேற்கொண்டு மூணு பதிவு போட்டிருக்கிறேன், அதில் போய் பாருங்கள். சாமான்றது வந்து ஆல்டர்னேட் டிசி ரெசல்யூஷன் சென்டர், அதுதான் பேர். அது alternate resolution centre, alternative dispute resolution centre, எப்படி வேணால் வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் தான். சமரசம் மூலமாக பிரச்சனைகளை சால்வ் செய்வது, இப்படி தான் வந்து நம்ம பாமர ரீதியாக சொல்ல முடியும். இந்த சாமான்றது ஒரு கம்பெனி, ஒரு கம்பெனின்னு சொல்கிறத விட ஒரு நிறுவனம்னு சொல்லலாம், கார்பரேட் நிறுவனம்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணுதுன்னா, இப்போ இந்தியா லெவலில் வந்து சாமான்ற ஒரு நிறுவனம் ஒரு ஆன்லைனில் ஆர்பிட்ரேஷன் நடத்தி அவார்டு வாங்கி அது மூலமாக மக்களுக்கு கட்டாமல் இருக்கிற இந்த கடன் தொகையை வந்து வசூலித்து கொடுக்குது. இப்போ அது வந்து ஒரு பிரதானமாக எல்லா மாநிலத்திலுமே இயங்குது. முக்கியமாக உத்தரப்பிரதேசத்தை சொல்லலாம். உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ரைவேட் செக்டர் ஊழியர்கள் வந்து இந்த சாமாவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எப்படின்னா, ப்ரைவேட் செக்டர் ஊழியரோட சம்பள கணக்கில் இருந்து டைரெக்டாக பணம் வந்து பிடிச்சிடுறாங்க. ஸோ இந்த வேலையை விட்டு அடுத்த வேலைக்கு போனாலும் அந்த வேலையிலையும் உங்கள் பேன் கார்டை கொடுத்து தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அடுத்தடுத்த போல எங்கே போனாலும் பேன் கார்டு கொடுத்தாலும் ஓப்பன் பண்ணி ஆகணும். அப்படி ஓப்பன் பண்ணுற சம்பளத்தில் கை வச்சிடுறாங்க, அந்த அக்கௌண்ட்டை முடக்கி விட்டுறாங்க. ஸோ இப்படி அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ண முடியாத சூழ்நிலை வந்தாக்கா அந்த நபர் பிழைக்கிறதே பெரிய விஷயமா போயிடும். அதாவது பார்த்தீங்கன்னா கார்பரேட் கார்பரேட்டுக்குள்ளே கார்பரேட், அதுதான் இந்த SAMA அப்படின்றத தெளிவாக நீங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ பத்து கடன் பெற்றவருக்கு ஒரு பலமான எதிராளியா அப்படின்ற கேள்வி, இந்த கேள்விக்கு தான் பதில். நிச்சயமாக ஒரு பலமான எதிராளின்னு சொல்லுவேன். ஆனால் பலமான எதிராளி இருக்கும்போது நாமளும் கொஞ்சம் பலமாக இருந்தோம்னாக்கா அந்த எதிராளியை நம்ம எப்படியெல்லாம் டேக்கிள் பண்ணலாம் அப்படின்றத சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் டார்கெட்டு கிரிக்கெட் கிரெடிட் கார்டுன்னு சொன்னேன் போன பதிவில். கிரெடிட் கார்டை டார்கெட் பண்ணுறாங்க. அடுத்ததாக மெயின் கோல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்வி கடனை கையில் எடுக்கிறாங்க. இப்போ ரிலையன்ஸ் ஏஆர்சி எடுத்தது கல்வி கடனை, அவங்களால் அவ்வளோவா வந்து ஃபோர்ஸிபிளாக போக முடியல. ஏன்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏஜென்சியை வச்சு அடியாட்களை மிரட்டுறது அப்படின்ற டார்கெட்டுக்குள்ளே போயிட்டாங்க. அதனால் அது வந்து தோல்வி தழுவிடுச்சு ரிலையன்ஸ் ஏஆர்சிங்கிறது. அவங்களும் கல்வி கடனை கையில் எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வாங்கின கல்வி கடனை கையில் எடுத்து அதில் பார்த்தீங்கன்னா அவங்களால பெரும்பாலும் ஒன்றும் வசூல் பண்ண முடியல. ஏன்னா பெரும்பாலும் வந்து அவங்க சட்டத்தை நான் போகாமல் சட்டத்தின் பிடியிலிருந்து வெளியே வந்து சும்மா ஆட்களை வச்சு மிரட்டுறது, ஆட்களை வச்சு ஃபோன் பண்ணுறது, பணத்தை கட்டுங்க நான் செட்டில்மெண்ட் வாங்கி தரேன் இப்படியே பேசுறது. அதனால் வந்து இப்போ இதையே வந்து கல்வி கடனை இப்போ SAMA கையில் எடுத்திருக்காங்க. இப்போ SAMA கையில் எடுக்கும்போது கல்வி கடனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதே ஆன்லைன் ஆன்லைனில் ஆர்பிட்ரேஷன் நடத்துகிறாங்க. பொதுவாக நோட்டீஸ் வந்தாலே நம்ம மக்கள் மதிக்க மாட்டாங்க. ஆன்லைனில் ஆர்பிட்ரேஷன் பண்ணால் எப்படி மதிப்பாங்க? அங்கே தான் தவறு பண்ணுறீங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நேரடியாக வர நோட்டீஸை விட ஆன்லைனில் வர நோட்டீஸ் தான் ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா ஆன்லைனில் கொடுக்கும்போது கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு தான் அது சர்வாகும். ஏன் சர்வாகும்னு சொல்கிறோன்னா, இமெயில் நீங்கள் தான் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இமெயில் உங்களுக்கு சொந்தமானது ஐடென்டிட்டி, அதை மாற்ற முடியாது. அதே போல் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் அது யார் பேரில் இருக்கோ ஆனால் நீங்கள் தான் அதை கொடுத்துருக்கிறீங்க. ஆக ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் காமிச்சா சம்மன் சர்வ்டு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சம்மன்ன்ற ரீச் ஆகலைன்ற வார்த்தையை நம்ம முன்னாடி வைக்கவே முடியாது ஆன்லைனில் பொறுத்த.